வேலூரில் குழந்தைகள் பாதுகாப்பு விழிப்புணர்வு ஊர்வலத்தை மாவட்ட ஆட்சியர் துவங்கி வைத்தார். குழந்தைகள் பாதுகாப்பு குறித்த உறுதிமொழியும் ஏற்கப்பட்டது. வேலூர் மாவட்டம் வேலூர் சத்துவாச்சாரியில் உள்ள மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் குழந்தைகள் நலன் மற்றும் சிறப்பு சேவைகள் துறை மற்றும் மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலகு சார்பில் குழந்தைகள் தினத்தை முன்னிட்டு குழந்தைகள் பாதுகாப்பு குறித்து உறுதிமொழியை மாவட்ட ஆட்சியர் சுப்புலட்சுமி தலைமையில் ஏற்றுக்கொண்டார். இதில் குழந்தைகள் பாதுகாப்பு, சத்தான உணவை குழந்தைகளுக்கு வழங்குதல் மற்றும் குழந்தைகள் கல்வி வழங்குதல் குறித்தும் உறுதிமொழியை ஏற்ற பின்னர் ஊர்வலத்தை ஆட்சியர் சுப்புலட்சுமி துவங்கி வைத்தார். இந்த ஊர்வலமானது சத்துவாச்சாரி காந்தி நகரில் நிறைவடைந்தது. இதில் இருநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பங்கேற்று விழிப்புணர்வை ஏற்படுத்தினார்கள்.
குழந்தைகள் தொடர்பான பிரச்சனைகள் என் கவனத்திற்கு வரும் பட்சத்தில் உடனடியாக பத்து தொண்ணூத்தெட்டு அல்லது ஒன்று எட்டு ஒன்று மற்றும் அருகே உள்ள காவல் நிலையத்திற்கு தகவல் கொடுப்பேன்.